வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு பாவக்காய் கறி தான் செய்து காட்ட போகிறேன். இந்த முறையில் செய்யக்க இதில் இருக்கிற கசப்பு தன்மையும் குறைவாக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ரெண்டு பாவக்காய் எடுத்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை முதல்ல நான் வட்டம் வட்டமாக வெட்டி கொள்ள போகிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் முதலே அந்த விதைகளை எடுத்து போட்டு ஒரு கரண்டியால் எடுத்து போட்டு வெட்டி கொள்ளுங்க. நான் வெட்டி போட்டு தான் அந்த விதைகளை எடுத்துக்கொள்ள போகிறேன். ஒரு பாத்திரம் ஒன்றுக்கு மாற்றிக்கொள்ளுவோம். மாற்றிட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் பிறகு கறிக்கு சேர்க்க போகிறோம். அதால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தெளிச்சிட்டு எல்லாத்தையும் வடிவாக கலந்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இப்படியே விட்டுக்கொள்ளுவோம். இதே நேரத்தில் இதுக்கு தேவையான வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டிக்கொள்கிறேன். உப்பு போட்டு புரட்டி வச்சுருக்க அந்த பாவக்காயில் ஓரளவு பொரித்து கொள்ள போகிறோம். அதுக்காக சட்டி ஒன்றில் எண்ணெயை விட்டுக்கொள்கிறேன். இந்த எண்ணெய் சூடாகட்டும். இதில் அந்த வட் வெட்டி வச்சுக்கிற பாவக்காய் துண்டுகளை போட்டுக்கொள்ளுவோம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை நீங்கள் பொரிக்கிறேன்னு சொல்லி நல்ல முருகை பொரியலுக்கு மாதிரி பொரிக்கிறையில் ஒரு முக்கால் பதத்துக்கு பொரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எனக்கு அளவாக பொரிஞ்சு வந்துட்டுது. உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும், நல்ல முருகை பொரியலில் ஓரளவு முக்கால் பதத்துக்கு பொரிஞ்சிருக்குது. எண்ணெயிலேருந்து வடிவாக வடிச்செடுத்துக்கொள்கிறேன். வடிச்செடுத்து நான் இந்த சட்டியில் தான் கறி வைக்க போகிறேன். அதால் அந்த எண்ணெயை குறைச்சிட்டு ஒரு ரெண்டு மிசக்கரண்டி அளவான எண்ணெய் தான் சட்டியில் விட்டுருக்குறேன். காத்தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம். இதோட நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் நீட்டாக கறி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் இதை சேர்த்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்து பாருங்கள், இன்னும் நல்லா இருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அரை தேக்கரண்டி வெந்தயத்தையும் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து எல்லாம் வ ஓரளவு வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ ஆறு ஏழு உள்ளிப்பல்லு சேர்த்துக்கொள்கிறேன். நீட்டாக வட்டி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொள்ளுவோம். இனி தக்காளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். தக்காளி ஒரு பழுத்த தக்காளி எடுத்து சின்னனாக வட்டி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வரணும். நசீர் ஒரு பதத்துக்கு வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த தக்காளி நல்லாவே வதங்கி வந்துட்டுது. இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், இந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இதோட சேர்க்கிறதுக்காக ஏற்கனவே பழப்புளி ஊற விட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்கிறேன்.
இப்போ பழப்புளியை சேர்த்துட்டு இன்றைக்கி நாங்கள் இதுக்கு தேங்காய் பால் எதுவும் சேர்க்க போகிறே இல்லை. அதால் உங்களோட குழம்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இந்தளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதோட தேவையான உப்பையும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஏற்கனவே பாவக்காய் பிரட்டி வைக்க பிரட்டக்க கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறோம். அதால் உப்பை பார்த்து சேர்த்துக்கொள்ளணும். இப்போ இது ஓரளவு கொதித்து வரட்டும். இந்த நேரத்தில் பொரித்து வச்சுக்கிற பாவக்காயும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் என்றாலும் அப்படியே மூடியை போட்டு வத்த விட்டுக்கொள்ளுவோம். இடையில எடுத்து உப்பை பார்த்துக்கொள்ளுங்க, காணாட்டி சேர்த்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள், எனக்கு அளவாக வத்தி வந்துட்டுது. நான் இடையில பார்த்தேன் உப்பெல்லாம் நல்ல அளவு, உப்பு புளி எல்லாம் நல்ல அளவாக இருக்குது. இப்படி ஒரு பதத்துக்கு வத்த விட்டுருக்கிறேன். இனி அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்ளலாம். நீங்கள் இந்த முறையில் செய்து பாருங்க. இதில் இருக்கிற கசப்பு தன்மையும் குறைவாக இருக்கும். அதோட சின்ன பிள்ளைகளும் கூட இதை விரும்பி சாப்பிடுவினோம். ஓகே, நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.